ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க நாம பதிவுக்குள்ளே என்னவென்று பார்க்கலாம். தீராத பிரச்சனைகள் இருக்கிறதா உங்களுக்கு? தீர வேண்டும் என்றால் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள். நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே மாறிவிடும். காலகட்டத்தில் பலரும் ஏன் தான் வாழ்கிறோமோ என்ற மன வேதனையுடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் வேதனைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு சிலர் அதில் மன உறுதியுடன் போராடி மீண்டு வந்து விடுவார்கள். இன்னும் சிலர் அதிலே உழன்று என்ன செய்வது என்று தெரியாமல் தத்தளித்து கொண்டிருப்பார்கள். இந்த துன்பங்களும் ஓரளவிற்கு இருக்கும்போது தான் நம்மால் அதை எதிர்த்து போராடவும் முயற்சி செய்யவும் முடியும். சில நேரங்களில் நம்மையும் மீறி நடக்கும் செயல்களுக்கெல்லாம் நாம் இறைவனை தவிர வேற யாரும் நம்முடைய முடியும். இப்படி தினம் தினம் போராட்டத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எம்பெருமான் சிவபெருமானை நினைத்து இந்த தீபத்தை ஏற்றினால் அவை நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. அது என்ன தீபம், எப்படி ஏற்ற வேண்டும் என்பதைத்தான் இந்த பதிவின் மூலம் பார்க்க போகிறோம். பிரச்சனைகள் துன்பங்கள் தீர ருத்ராட்ச தீபம். இந்த தீப வழிபாட்டை நீங்கள் சிவபெருமான் ஆலயம் அருகில் இருந்தால் அங்கு சென்று செய்யுங்கள். மிகவும் விசேஷம். அல்லாத பட்சத்தில் வீட்டில் செய்யுங்கள். இந்த வழிபாட்டை திங்கட்கிழமை செய்வது மிகவும் விசேஷம். ஏனெனில் சிவபெருமானுக்கு உகந்த தினம் அதுதான். திங்கட்கிழமையில் வீட்டின் அருகில் உள்ள சிவ ஆலயத்திற்கு செல்லுங்கள். அப்படி செல்லும் பொழுது கையில் அகல் விளக்கு, நல்ல எண்ணெய், பஞ்சுதிரி, ஐந்து முகம் கொண்ட ருத்ராட்சம் இவை அனைத்தையும் எடுத்து செல்ல வேண்டும். அங்கு சென்று சிவபெருமானுக்கு முன்பாக இந்த அகல் விளக்கை வைத்து ருத்ராட்சத்தை சேர்த்து தீபம் ஏற்றுங்கள். இந்த விளக்கை சுற்றி ஈசனுக்கு உகந்த வில்வ இலையை கொஞ்சமாக வைக்க வேண்டும். மந்திரம்: ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ ருத்ர பிரஜோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ ருத்ர பிரஜோதயாத் என்ற மந்திரத்தை நீங்கள் ஏற்றிய தீபத்தின் முன் அமர்ந்து இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லுங்கள். இந்த மந்திரம் சொல்ல முடியாது என்பவர்கள் சிவாய நம சிவாய நம என்ற இந்த நாமத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அதன் பிறகு சிவ ஆலயத்தை வலம் வந்து வீட்டிற்கு வந்து விடுங்கள். வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த முறையில் வழிபாடு செய்யும் போது தீர்க்க முடியாத பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இந்த வழிபாட்டை வீட்டிலும் செய்யலாம். வீட்டில் பூஜை அறையில் இந்த தீபத்தை ஏற்றுங்கள்.
சிவலிங்கம் திருவுருவப்படம் இருந்தால் அவற்றின் முன் வைத்து இந்த விளக்கை ஏற்றலாம். இல்லை என்றால் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு சிவபெருமானை மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரங்களை சொல்லுங்கள் போதும். எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தும் நம்மை விடுவிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர் சிவபெருமான். அப்படியானவரை இந்த முறையில் வழிபடும் போது நம்முடைய பிரச்சனைகளை அனைத்தையும் தீர்த்து நல்ல முறையில் நிம்மதியாக வாழ வைப்பார். இதில் நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையுடன் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் என்று நான் இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.